கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியங்கள் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிப்பதற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் அதிலே 30ஆம் வசனம். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். 31ஆம் வசனம். அவனோடு கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கின் குமாரனாகிய ராட்சதனையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டி கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரப்ப செய்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே 430 வருடங்கள் அடிமைப்பட்டு கிடந்த போது மோசே என்ற தேவ மனிதனை கர்த்தர் அனுப்பி அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்து அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிறதான நல்ல தேசமாகிய கானான் தேசத்தை நான் உங்களை சுதந்திரிக்க கொடுப்பேன் என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வாக்களித்தார். அவர் வாக்களித்ததன்படி அந்த ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு அந்த கானான் தேசத்திற்கு அருகில் வருகிறார்கள். வரும்போது தலைவனாகிய மோசே தன்னோடு இருந்த மிக முக்கியமான 12 நபர்களை அழைத்து, நமக்கு தேவன் வாக்களித்த அந்த கானான் தேசம் எப்படி இருக்கிறது, அதன் மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அங்கு ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்கிறது, தேசத்தின் ஜனங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும்படியாக, உளவு பார்க்கும்படியாக 12 பேரை அவர்கள் அனுப்புகிறார்கள். அந்த 12 பேர்களும் சுற்றி பார்த்துவிட்டு அந்த தேசத்தின் காரியங்களை அறிந்து கொண்டு தன்னை அனுப்பின தலைவனாகிய மோசேயினிடத்தில் மறுபடி வருகிறார்கள். வரும்போது இந்த வார்த்தையை காலேப் என்ற மனிதன் சொல்கிறான், மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்வோம் என்றான். காலேப் என்ற தேவ மனிதன் சொல்றாரு, அந்த தேசத்தை நாம் சுதந்திரித்து பார்த்தோம், சுற்றி பார்த்தோம், அது நல்ல தேசம், அதை நாம் என்ன பண்ணலாம், எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். அவர்களோடு சென்ற 10 பேர் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அவனோடு கூட போய் வந்த மனிதரோ, நாம் அந்த ஜனங்களோடு எதிர்த்து நிற்க நம்மால் கூடாது, நம்மால் அந்த ஜனங்களை எதிர்க்க முடியாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்தோம், தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம், அந்த தேசம் மகா பெரிய தேசம், அங்கு பெரிய ராட்சதர்கள் இருக்கிறார்கள், நம்மை பார்க்கிலும் பலசாலிகள் இருக்கிறார்கள், அந்த ஜனங்கள் நம்மை பட்சிக்கிற ஜனங்கள், அந்த ஜனங்களை நம்மால் மேற்கொள்ள முடியாது, அங்கு ராட்சதர்கள் இருக்கிறார்கள், பலசாலிகள் இருக்கிறார்கள், அரணிப்பான பட்டணங்கள் இருக்கிறது, பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆகவே நம்மால் அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்று முழு இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில வந்து துர்ச்செய்திகளை அவர்கள் பரப்பினார்கள். நடந்தது என்ன தெரியுமா? 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று ரா முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதம் முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனால் நலமாயிருக்கும், இந்த வனாந்திரத்தில் நாங்கள் செத்தாலும் நலம். பாருங்க, உடனே சபையார் இந்த துர்ச்செய்தியை கேட்ட உடனே எல்லாரும் கூக்குரலிட்டு அழுறாங்க. இரவு முழுவதும் அழுதுட்டு தங்களை நடத்துகிற மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்து சொல்ற காரியம், நாங்கள் எகிப்து தேசத்திலே செத்து போன நலமாயிருக்கும், இந்த வனாந்திரத்தில் நாங்கள் செத்தாலும் நலமா இருக்கும். அப்படி என்றால் இந்த துர்ச்செய்தி கேட்டோடு நாங்க சொல்ற காரியம், நாங்கள் இங்கே செத்து மடிந்தா நலமா இருக்கும், வனாந்திரத்துல செத்தாலும் பரவாயில்ல, நாங்க எகிப்திலே செத்து போன பரவாயில்ல. அடுத்த வசனம் பாருங்க, நாங்கள் பட்டயத்தால் மடியும் படிக்கும் எங்கள் பெண் ஜாதிகளுக்குள்ளும் பிள்ளைகளுக்குள் கொள்ளையாகும் படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தது என்ன. இப்ப பாருங்க, இந்த துர்ச்செய்தி கேட்ட உடனே அவர்கள் அழுகிறது புலம்புகிறது செத்தா பரவாயில்லன்னு சொல்றதோடு நிறுத்தி விடாம, கர்த்தர் எங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தது என்ன எகிப்துக்கு திரும்பி போகிறது எங்களுக்கு உத்தமம் அல்லவா என்றார்கள். அவங்க சொல்றாங்க, எங்களை கர்த்தர் எதற்காக கொண்டு வந்தார்? எங்களை கொன்று போடவா, பட்டயத்தாலே கொன்று போடவா என்று சொல்லி மறுபடியும் நாங்கள் எகிப்துக்கு போன நல்லா இருக்கணும். தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள், கலகம் பண்ண ஆரம்பித்தார்கள். 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது மறுபடியும் காலேபு சொல்றான், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். காலேபு சொல்ற, இல்ல, கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். காலேபு நற்செய்தியை சொல்றாரு. ஆனா ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்த வசனம், கர்த்தருக்கு விரோதமாய் மாத்திரம் கலகம் பண்ணாதீங்க, அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. மறுபடி காலேப் அவர்களை தைரியப்பட, அவர்களை காத்து வந்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிடுச்சு, அவர்களுக்கு நம்ம பயப்பட வேண்டாம், கர்த்தர் தேசம் நமக்கு கொடுப்பார் என்று சொல்லும் போது ஜனங்கள் என்ன பண்றாங்க? 10ஆம் வசனம், அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள். சபையார் எல்லாம் நல்ல செய்தியை சொன்னவர்களை விரோதமாய் கற்களை தூக்கி எறிய போறாங்க. நடந்தது என்ன தெரியுமா? 22ஆம் வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் என்ன பேசுறான்னு பாருங்க. என் மகிமையும் நான் எகிப்திலும் வனாந்திரத்திலும் செய்த அடையாளங்களை கண்டிருந்தும் என் சத்தத்திற்கு செவி கொடாமல் இதனோட 10 முறை என்னை பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். எனக்கு கோபம் உண்டாக்கினவர்கள் ஒருவரும் அதை காண மாட்டார்கள். பாருங்க, துர்ச்செய்தியை கேட்டு கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணின போது கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் வருகிறது. வந்து அவர் கர்த்தர் சொல்றாரு, 10 முறை என்னை பரீட்சை பார்த்து வந்த இந்த ஜனங்கள் நான் ஆணையிட்டு கொடுத்த கானான் தேசத்துள்ள பிரவேசிப்பதில்லை. துர்ச்செய்தியை பரப்பினவர்கள், துர்ச்செய்தியை கொண்டு வந்த இந்த ஜனங்கள் நான் சொன்ன கானான் தேசத்துக்குள்ளே அவர்கள் பிரவேசிப்பதில்லை. 24, என்னுடைய தாசனை காலேப் வேறு ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். பாருங்க, நற்செய்தியை பரப்பின தேவ மனிதனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, காலேப் வேறே ஆவியை உடையவன், அவன் நான் சொன்ன அந்த தேசத்துக்குள்ளே பிரவேசிப்பான், அவனுடைய சந்ததியும் பிரவேசிக்கும். இங்க நன்றாக கவனித்தால் துர்ச்செய்தியை பரப்புவதும் ஆபத்து, துர்ச்செய்தியை கேட்பதும் ஆபத்து. துர்ச்செய்திகளுக்கு செவி கொடுத்து வந்ததினாலே தேவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த நன்மையான தேசத்தை, அந்த ஆசீர்வாதமான காரியத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு அவர்கள் வனாந்திரத்திலே மடிந்து போனார்கள். ஆனால் நற்செய்தியை பரப்பினவர்கள் தேவன் மேலே நம்பிக்கை வைத்து தேவன் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியே அந்த தேசத்தை நமக்கு தருவார் என்று நற்செய்தியை கொண்டு வந்த மனிதர்கள் அதற்குள்ளே பிரவேசித்தது மட்டுமல்ல, அவருடைய சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டது. சில நேரங்களில தேவன் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தும் அதை நாம் பக்கத்திலே நெருங்கி இருந்தும் நாம் துர்ச்செய்திகள் கேட்பதினாலும் துர்ச்செய்திகளை பரப்புவதனாலும் அதன் நிமித்தமாய் கலகம் உண்டாக்குவதனாலும் தேவன் நமக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தங்களை அருகில் வந்தாலும் அதை சுதந்தரிக்க முடியாதபடிக்கு நாம் அதை இழந்து போக வேண்டியது நேரிடும். எனக்கு அன்பானவர்களே, இந்த துர்ச்செய்தி பரப்புவது ஒரு கொடிதான கொள்ளை நோய் போன்றது. ஆகவே இப்படிப்பட்ட காரியத்திற்கு நாம் நம்மை விலக்கி காத்து கொள்ளும் போது தேவன் நமக்கு வைத்திருக்கிற சகல நன்மைகளை நம்மால் சுதந்திரிக்க முடியும். ஆகவே துர்ச்செய்தியை கேட்கவும் கூடாது, துர்ச்செய்தியை பரப்பவும் கூடாது. இது ஒரு ஆபத்திலே போய் முடிந்துவிடும். இதனால் நமக்கு வருகிற நன்மைகள் நாம் இழப்பது மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பங்கள் கூட இழக்க நேரிடும். ஆகவே இந்த விஷயத்தில் நாம் கவனமுள்ளவர்களாய் நற்செய்தியை பரப்புற மக்களாய் நாம் வாழ நமக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. அப்படி துர்ச்செய்திகளை பரப்புறவர்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து மனம் திரும்பி கர்த்தரிடத்துல சீர்பொருந்துங்க. தேவன் நமக்கு வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு அது ஏதுவாயிருக்கும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். தேவன் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுப்பேன் என்று சொல்லியும் ஜனங்கள் துர்ச்செய்தியை கேட்டும் துர்ச்செய்தியை பரப்பினதினாலேயும் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பி கலகம் பண்ணி கர்த்தரை பரீட்சை பார்த்து கர்த்தருடைய மனிதர்களுக்கு விரோதமாய் எழும்பினதுனால அவர்களுக்கு தேவன் வாக்களித்த நல்ல தேசமாகிய அந்த பரம ஆண்டவரே அந்த நல்ல தேசமே கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியாதபடிக்கு வனாந்திரத்தில் அவர்கள் மடிந்து போகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்கள தேவன் அநேக நன்மைகளை ஆசீர்வாத சுதந்திரிக்க வேண்டிய அநேக தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள் இந்த துர்ச்செய்திகளை பரப்புவதையும் துர்ச்செய்திகளை கேட்பதினாலும் அநேக நன்மைகளை இழந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகள் அப்படிப்பட்ட மன்னித்து அவருடைய வாழ்க்கையில தேவன் சொன்ன அந்த நலமான ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் அவர்களை அனுகிரகம் பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம். காலேப்பை போல நாங்கள் நல்ல ஆவி உடையவர்களாக, ஆண்டவரே கர்த்தாவே, வேற ஆவி, கர்த்தருடைய ஆவி உடையவர்களாக, கர்த்தர் முன்னே உத்தமமாய் நடந்து தேவன் எங்களுக்கு வைத்த ஆசீர்வாதம் சுதந்தரித்துக் கொள்ள தேவனுடைய ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வராக. எங்கள் குற்றங்களை கர்த்தர் மன்னியும். துர்ச்செய்திகள் நாங்கள் ஒரு நாள் பரப்பாதபடிக்கும், துர்ச்செய்திகள் நாங்கள் ஒரு நாள் கேட்காதபடிக்கும் நாங்கள் இதிலே கவனமாய் ஜாக்கிரதையாய் இருக்க தேவனுடைய ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வராக. உம்முடைய கிருபைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வசனம் ஒவ்வொருவரோடு கிரியை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.